ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. முயற்சி, திறமை, தன்னம்பிக்கை, தைரியம், வெற்றி இவைகளுக்கு சொந்தக்காரர்களான மேஷ ராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமே உங்கள் வாழ்க்கையில் எப்போயுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க, எல்லாத்துலேயும் ஜெயிக்க போகிறீங்க, வெற்றி மேலே வெற்றி பெற போகிறீங்க, கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க. ஒருவேளை இல்லை, நீங்கள் இன்னும் கஷ்டம் தான் பட்டுக்கின்னு வரீங்க, இன்னும் வந்து கடனாளியாக தான் இருக்கீங்க, உங்கள் வாழ்க்கையில் தினசரி உங்கள் வாழ்க்கையே வந்து போராட்டமான ஒரு வாழ்க்கையாக தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு வரீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இனிமேல் எல்லாமே மாறப்போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. அந்த மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக தான் அது அமையப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை நிகழப்போகுது. அந்த திருப்புமுனை எல்லாரையும் திரும்பி பார்க்க வைக்கிறக்கூடிய ஒரு அளவான ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாக அது நிகழப்போகுது, அது நடக்கப்போகுது. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தையும் மேன்மையையும் பணத்தையும் கௌரவத்தையும் அந்தஸ்தையும் கொடுக்க போகிற ஒரு குரு பயிற்சியும் சரி, அதே மாதிரி புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த பயிற்சியும் சரி, சனி பயிற்சியும் சரி, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்க போகுது. அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம விரிவாகவும் தெளிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்கு ஒன்று லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? அதாவது மேஷ ராசியில் குரு பகவான் வந்திருக்கார். மீனத்துலேருந்து மேஷ ராசிக்கு குரு பகவான் வந்திருக்கார், சரிங்களா? இதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம். அதே மாதிரி சிம்ம ராசியில் செவ்வாய், சுக்கிரன், புதன். புதன் வந்து ஆடி மாதம் ஏழாம் தேதி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வராரு புதன் பகவான். இது வந்து அருமையான ஒரு சேர்க்கை, சரிங்களா? சிம்மத்தில் வந்து செவ்வாய், சுக்கிரன், புதன். இந்த சுக்கிரனும் புதனும் பற்றி வந்து உங்களுக்கு தெரியாது. என்னன்னு வச்சிங்களா, இவங்க கொடுக்க ஆரம்பித்தாங்கன்னு வச்சிங்களா, அதை நீங்கள் வாங்கி வைக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அசுரத்தனமாக கொடுப்பாங்க. வாரத்துக்கு ஒரு நாள் வர புதன்கிழமையே பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னுவாங்க. சிம்மத்தில் இந்த சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த கூட்டணியால் உங்கள் வாழ்க்கையில் ராக்கெட் வேகத்தில் நீங்கள் உயருவீங்க. முன்னேற்றம் எப்படி தெரியுமா, ராக்கெட் வேகத்தில் இருக்கும். அது வந்து ஒரு செகண்டுக்கு எத்தனை கிலோமீட்டர் போகும் தெரியுங்களா? அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா முயற்சி பண்ணணும், விடாமுயற்சி பண்ணணும், சரிங்களா? காலம் தாழ்த்தாமல் பண்ணணும், உடனே பண்ணணும். இதில் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். என் உங்களுக்கு என்னென்ன தேவை, எதில் ஆர்வம், அதில் முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய வளர்ச்சி ராக்கெட் வேகத்தில் இருக்கும். இது வந்து மிகப்பெரிய வாய்ப்பு. வாய்ப்புன்னு சொல்கிறத விட மிகப்பெரிய வரம். ஏகப்பட்ட பேர் இந்த மாதிரி ஒரு அரிய வாய்ப்பை வந்து பயன்படுத்தாமல் அது அந்த வாய்ப்பெல்லாம் போன பிறகு அதை நினச்சி வருப்ப வருத்தப்படுறதுல எந்த ஒரு பயனும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஏகப்பட்ட பிரபலங்கள்லாம் அந்த வாய்ப்பு வந்து இந்த மாதிரி நேரத்தில் நல்ல நல்ல வாய்ப்பு வரும், அதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும், சரிங்களா? அந்த அப்போ அந்த வாய்ப்பு உங்களுக்கு வந்துடும், நீங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகிடலாம். மிகப்பெரிய பிரபலங்கள் அவங்களுக்கு வந்த அந்த மிகப்பெரிய வாய்ப்பை ப பயன்படுத்தாமல் விட்டுட்டு அது கடைசி அந்த வாய்ப்பு போன பிறகு அதை பற்றி புலம்பியே தங்களுடைய வாழ்நாளெல்லாம் கழிக்கிறாங்க. அதுக்கு உதாரணமாக சினிமா நடிகர் அப்பாஸ்னு ஒருத்தர் இருந்தார். ஆனால் இப்போ அவர் நடிக்கலை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழில் வந்து காதல் தேசம்னு ஒரு படம் நடித்தார். அது ஒரு மிகப்பெரிய ஹிட்டு. அதில் அதுலேருந்து அவர் கொஞ்சம் நல்லா காலேஜ் பசங்க மத்தியில் ஒரு நல்ல ஃபேமஸான ஹீரோ ஆகிட்டார். அதுக்கடுத்து ஒரு ரெண்டு மூணு படம் நடித்தார், அதுவும் ஹிட்டு. அதுக்கடுத்து அவருக்கு வந்து என்ன ஒரு ரெண்டு மிகப்பெரிய ஹிட்டான படம் அவருக்கு வருது. அதாவது அவரை தான் நடிக்க வைக்கணும்னு அந்த படத்தையே ரெடி பண்ணுறாங்க. என்ன படம்னா காதலுக்கு மரியாதை, விஜய் நடித்த படம். இன்னொரு படம் என்னென்னா ஜீன்ஸ், பிரசாந்த் நடித்த படம். காதலுக்கு மரியாதை வந்து அப்பாஸை வச்சு தான் எடுக்கணும்னு அந்த டைரக்டரே அவர் அவரை தான் கற்பனை பண்ணி அந்த கதையை ரெடி பண்ணுறாரு. ரெடி பண்ணிட்டு அப்பாஸ்கிட்ட போய் கேட்குறாரு, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ப நீங்கள் தான் அந்த படத்தில் நடிக்கணுன்ட்டு. அப்பாஸ் என்ன சொல்லிட்டாரு, இல்லை நான் இப்போ ரொம்ப பிஸியாக இருக்கேன், என் என் கையில் ஒரு இருபத்தஞ்சி படம் இருக்குது, அதனால் இப்போதைக்கு என்னால் முடியாது, எப்படியா இருந்தாலும் இன்னும் ரெண்டு மூணு வருஷம் ஆகும், குறைஞ்சது ரெண்டு மூணு வருஷம் ஆகும்ட்டார். அவர் ஏமாற்றத்தோட திரும்பிட்டார். அந்த காதலுக்கு மரியாதை டைரக்டர், அவர் பேர் வந்து பாசில், அவர் ஏமாற்றத்தோட திரும்பிட்டார். அதுக்கடுத்து வந்து விஜய் கிட்ட கேட்குறாரு. அப்போ வந்து விஜய் வந்து வளர்ந்து வருகின்ற நடிகர், சரிங்களா? அவரோட மிகப்பெரிய வெற்றி படம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பூவே உனக்காகனு ஒரு படம், மிகப்பெரிய வெற்றி படம். அதுக்கடுத்து ஒன்ஸ் மோர் லவ் டுடே, அது வந்து ஹிட்டான படம் தான், அது வந்து சூப்பர் ஹிட்டு தான் அதுவும், சரிங்களா? அப்போ அவர் வளர்ந்து வருகின்ற நடிகர். அப்போ வந்து இந்த படத்தை அவர் யூஸ் பண்ணிக்கினதால மிகப்பெரிய வெற்றி ஆகி போச்சு விஜய்க்கு. மிகப்பெரிய வெற்றி, தமிழ்நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு வெற்றி விஜய்க்கு. அதுக்கடுத்து தான் வந்து ஓகே இவரும் ஒரு சூப்பர் ஹிட் ஹீரோன்ற ஒரு பேரே அந்த படத்தில் தான் விஜய்க்கே கிடச்சிது, சரிங்களா? அதுக்கு முன்னாலாம் ஒன்றும் இல்லை. பூவே உனக்காக வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக இருந்தாலுமே அது ஃபஸ்ட்டு படம், அதாவது அவருக்கு அவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச ஒரு படம். அப்போ ஓகே விஜய் நல்லா நடிச்சிருக்காரு அப்படின்ற பேர் தான் வந்ததை தவிர ஒரு சூப்பர் ஹிட் ஹீரோன்ற பேர்லாம் அப்போ அவருக்கு இல்லை. ஒரு வளர்ந்து வருகின்ற நடிகர். காதலுக்கு மரியாதைக்கு அடுத்தது தான் அவர் வந்து ஒரு சூப்பர் ஹிட் ஹீரோன்ற பேரே வருது, சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஜீன்ஸ்னு ஒரு படம் வந்து சங்கர் போய் கேட்டு பார்த்தாரு. அந்த அந்த நேரத்திலே தான் அந்த காதலுக்கு மரியாதை வாய்ப்பை மிஸ் பண்ணார் இல்லையா, அதுக்கு அந்த காலகட்டத்திலே தான் சங்கரும் போய் ஜீன்ஸ் கேட்குறாரு. இல்லை என்னால் பிஸியாக இருக்கேன் அப்படின்ட்டார். அப்புறம் வந்து சங்கரும் ஏமாற்றத்தோட திரும்பி பிரசாந்தை நடிக்க வச்சார். அப்போ பிரசாந்துக்கெலாம் அதுக்கு முன்னால் ரெண்டு மூணு வருஷமாக அவருக்கு படமே கிடையாது பிரசாந்துக்கு. அப்போ அவர் வந்து அந்த அளவுக்கு ஒரு இதுவே இல்லை, ஃபீல்டுலே இல்லை பிரசாந்த். பிரசாந்த் இது ஒரு வாய்ப்பாக இருக்கட்டும், நம்ம சங்கர் படமேன்ட்டு அவர் ஆர்வமாக நடித்தார். அதுவும் வந்து இரநூத்தி ஐம்பது நாட்கள் ஓடின படம். காதலுக்கு மரியாதையும் இரநூத்தி ஐம்பது நாட்கள் ஓடின படம். இந்த ரெண்டு படமுமே மிகப்பெரிய வெற்றி படங்கள், சரிங்களா? அதுக்கடுத்து அப்பாஸ் நடித்த ரெண்டு மூணு படம் வந்து அதில் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கு அதுக்கடுத்து அவரை வச்சு யாரும் படம் எடுக்க முன் வரவில்லை.
அவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா விஜய், பிரசாந்த், அஜித் இவங்களை நோக்கி போயிட்டாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து அவருக்கு வந்து மெயின் ரோல் படமே வரல. இந்த ரெண்டு படத்தையும் மிகப்பெரிய வெற்றி படம், நம்ம நடிக்க வேண்டிய படத்தை விட்டுட்டோமே அப்படின்னு அவர் அதே ஒரு மன உளைச்சலாக போயிடுச்சு. இன்றளவும் அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு. அவரோட குடும்பத்தை ஓட்டுறதுக்கே பல வேலையை செய்கிறாரு செய்கிறாரு பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்குறாரு, பஸ்ஸு ஓட்டுறாரு, வேறு என்னென்னமோ வேலையெல்லாம் பார்க்குறாரு. சரிங்களா? இன்னமும் அவருக்கு அந்த ஒரு அந்த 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 ஒரு மன உளைச்சலேருந்தே அவர் வரல. மிகப்பெரிய வெற்றி படமாச்சு, அதை வந்து நம்ம நடிச்சிருந்தா இன்னைக்கு நம்மளோட லெவலே வேற. எதுக்கு சொல்கிறேன்னா, பிரசாந்த் அப்போ ஒரு பெரிய நடிகரே கிடையாது. அப்போ வந்து அந்த நேரத்தில் ஜீன்ஸ் படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக வந்தது. அதுக்கடுத்து வந்து அவருக்கு கண்ணெதிரே தோன்றினாலும் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அவர் கைக்கு வந்தது. ஜீன்ஸில் நடிக்கலாம் அவருக்கு அந்த படமே வந்திருக்காது. கண்ணெதிரே தோன்றினாலும் மிகப்பெரிய வெற்றி படம், அது இரநூறு நாள் ஓடின படம். அதுக்கு அடுத்தது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அவர் படம் நடித்தார்னா அந்த ஜீன்ஸ் பட வெற்றியை வச்சு தான் அவருக்கு பட வாய்ப்புகள்லாம் வந்தது. சரிங்களா? அதுக்கடுத்து விஜய்க்கு வந்து காதலுக்கு மரியாதைக்கு அடுத்தது தான் வந்து துல்லா மனமும் துள்ளா, அதுக்கடுத்து தான் அவருக்கு மிகப்பெரிய வெற்றி படமும் வர ஆரம்பிச்சு. காதலுக்கு மரியாதை வரலன்னா விஜய்லாம் அந்த அளவுக்கு வளர்ந்துருப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு கிடையாது. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த வாய்ப்பை ரெண்டு பேரும் சரியாக பயன்படுத்தினார்கள். சரிங்களா? அதனால் அந்த உயரத்துக்கு வந்தார் விஜய். ஆனால் இப்போ பிரசாந்த் இப்போ ஒரு அந்த அளவுக்கு ஒன்றும் ஃபேமஸ் கிடையாது, ஃபீல்டு அவுட்டு, இப்போ ஒன்றும் அவர் நடிக்கிறது இல்லை. ஆனால் விஜய், அதாவது பிரசாந்த் பதினஞ்சு வருஷம் சஸ்டெயின் பண்ணார்னா பதினஞ்சு வருஷம் வந்து அதுக்கடுத்து ஒரு பட வாய்ப்பு வந்துன்னா அந்த ஜீன்ஸ் படம்ன்றதால தான் வந்தது. அதேமாதிரி விஜய் அவரோட தனித்திறமையால் அதுக்கடுத்து வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு வந்தார். ஆனால் அந்த காதலுக்கு மரியாதை படம் மட்டும் வரலன்னா அந்த அளவுக்கு வந்து அவர் நம்பர் ஒன்னாக வந்திருப்பாருன்ற நம்பிக்கைலாம் எனக்கு கிடையாது. எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்க, அவங்க ஜெயிச்சு வந்துட்டாங்க. சரிங்களா? அதே வாய்ப்பை அன்னைக்கு அப்பாஸ் பயன்படுத்தியிருந்தாருன்னா அவர் எத்தனை கோடிக்கு சொந்தக்காரராக இருப்பார், எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பார். சரிங்களா? ஆனால் அந்த வாய்ப்பை விட்டுட்டார் அவர். இன்றளவும் அவர் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கார். அந்த படத்தை விட்டுட்டோமே, அந்த ரெண்டு படத்தையும் விட்டுட்டனே விட்டுட்டேன்னு புலம்பி என்ன புண்ணியம் போயிடுச்சுல்ல. அந்த நாள் என்ன சொல்கிறேன், சிம்ம ராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி, நீங்கள் மிகப்பெரிய திறமைசாலி. நீங்கள் செய்ய வேண்டியது ஃபஸ்ட்டு என்னென்னா, முதல்ல நீங்கள் திறமைசாலின்றதை நம்பணும். உங்களை நீங்கள் நம்பணும். சரிங்களா? உங்களால் எதையும் செய்ய முடியும், எல்லாமே ஆக முடியுன்றதையும் நம்பணும். உங்கள் திறமையை நம்பணும், உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வரணும், நீங்கள் பெஸ்ட்டுன்றதையும் நம்பணும். சரிங்களா? சில பேருக்கு அவங்க மேலே நம்பிக்கை இருக்காது, நம்மளால் அது முடியாதுடா, இதெல்லாம் ஒன்றுமே நம்மளால் செய்ய முடியாது அப்படின்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. உங்களால் முடியுன்றதையும் நம்பணும், உங்கள் திறமை, நீங்கள் ஒரு திறமைசாலின்றதையும் நம்பணும், உங்களால் பெஸ்ட்டாக கொடுக்க முடியுன்றதையும் நம்பணும், நீங்கள் ஒரு பெஸ்ட்டுன்றதையும் நம்பணும். சரிங்களா? அதேமாரி முயற்சி பண்ணணும், விடாமுயற்சி பண்ணணும். சரிங்களா? திரும்ப திரும்ப முயற்சி பண்ணணும், விடாமுயற்சி, அதுவும் காலம் தாழ்த்தாமல் பண்ணணும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி ராக்கெட் வேகத்தில் இருக்கும். சாதா வளர்ச்சிலாம் கிடையாது, ராக்கெட் வேகத்தில் இருக்கும். புதன் சுக்கிரன், செவ்வாய். இந்த புதனும் சுக்க புதனும் சுக்கிரனும் வந்து ரெண்டுமே பவர்ஃபுல் தான். அதாவது ஒருத்தன் வந்து தி- திடுதிடுப்புன்னு பெரிய ஆள் ஆயிட்டான்னு வச்சுக்கோங்க, ஏதோ சுக்கிரன், அதாவது இந்த சுக்கிர தசை நடக்குதுடா அவனுக்கு அப்படின்னுவாங்க. அதேமாதிரி புதன் தசை நடக்குதுடா அவனுக்கு அப்படின்னுவாங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட அருமையான சிம்மத்தில் இந்த கிரக சேர்க்கை வந்து மேஷ ராசிக்காரங்களும் சரி, மேஷ லக்னக்காரங்களும் சரி மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். இது அருமையான காலகட்டம். குருவும் உங்கள் ராசிக்குள்ளே வந்திருக்காரு. முயற்சியை பண்ணுங்க, காலத்தை வீணடிக்கக்கூடாது, எல்லாத்தையும் பயன்படுத்துங்க. இப்போ நீங்கள் இந்த முயற்சியை, நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டீங்கன்னா நாளைக்கு நீங்கள் ராஜா மாதிரி இருக்கலாம். இதை விட்டுட்டீங்கன்னா எல்லாமே அப்புறம் வந்து எதிர்நீச்சல் அடிக்கிற மாதிரி தான் ஆகிடும். இந்த நல்ல நேரம் போயிடுச்சுன்னா எல்லாமே எதிர்நீச்சல் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஒரு ரூபா சம்பாதிச்சிங்கன்னா ரெண்டு ரூபா செலவு வரும். இப்போவே நீங்கள் சம்பாதிச்சிங்கன்னா, இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரூபா செலவாச்சுன்னா பத்து ரூபா வருமானம் வரும். சரிங்களா? ஆகையால் இந்த நல்ல முறையில் பயன்படுத்தி வாழ்க்கையில் செட்டில் ஆகி மிகப்பெரிய கோடீஸ்வரன் நான் வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.